Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். சீமானுடைய ஈரோடு கிழக்கின் நோக்கம் பெரியார் வாழ்ந்து மறைந்த பெரியார் அண்ணாவையும் கருணாநிதியும் சந்தித்த ஈரோட்டு மண்ணிலே பெரியார் இயக்கம் தோற்கடிக்கப்பட வேண்டும். சீமானை கொம்பு சீவுகிற குருமூர்த்தி கும்பல் பெரியார் மண்ணில் பெரியாருடைய சித்தாந்தம் தோற்கடிப்பதற்கு ஈரோட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஈரோட்டில் பெரியாரை விமர்சித்து ஈரோட்டில் ஒரு 20,000 30,000 வாக்குகள் வாங்கிவிட்டால் பெரியாருடைய சித்தாந்தம் நொறுக்கப்பட்டதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். seeman வீடு முற்றுகை 200-300 பேருக்கு மேல் வரவில்லை. அப்படி வருகிறவர்களை பெண் பிள்ளைகளிடம் உருட்டுக்கட்டைகளை கொடுத்து அடிக்கச் சொல்லி இருக்கிறேன் என்று சொல்லுகிற seeman பெரியாருடைய மண்ணான ஈரோட்டில் கடுமையான பிரச்சாரம் செய்வதின் மூலம் எம்ஜிஆர் பக்தர்களுடைய வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று நம்புகிறார். அதிமுக அங்கு களம் இறங்காத காரணத்தினால் திமுகவை seeman கடுமையாக எதிர்க்கிறார் என்று நம்பி எம்ஜிஆர் பக்தர்கள் சீமானுக்கு வாக்களிக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. இந்த அபாயம் நடந்துவிட்டால் காமராஜருக்கு விருதுநகரிலே காமராஜர் தோற்கடிக்கப்பட்டதைப் போல வரலாற்று பிழை ஈரோட்டிலே நிகழ்ந்துவிடும். இதற்கு திமுக தான் பொறுப்பு. காமராஜரை தோற்கடித்தது, அரசியலிலிருந்து அவரை அழித்தது திமுக தான். அதே திமுக தான் திமுகவுடைய கொள்கை ஆசான், தத்துவ தலைவன் பெரியாருக்கு சமாதி கட்டுவதும் ஈரோட்டில் தான். ஈரோட்டில் திமுகவுடைய அதிருப்தி, அதிமுக வாக்குகள் இரண்டும் சேர்ந்து சீமானுக்கு 20-30,000 வாக்குகள் விழுந்து விட்டால் தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கம் தோற்று போய்விட்டது, நீர்த்து போய்விட்டது. விருதுநகரிலே காமராஜருக்கு எது நேர்ந்ததோ அது பெரியாருக்கு ஈரோட்டிலே நேர்ந்தது என்று வரலாறு பதிவு செய்யப்படும். இதைத்தான் சங்கிகள், சனாதனவாதிகள் விரும்புகிறார்கள். திமுக அதை மௌனமாக, கள்ள மௌனமாக பார்த்து கொண்டிருக்கிறது. திமுகவை தூக்கி பிடிக்கக்கூடிய அத்தனை பேரும் அதிமுகவிலிருந்து வந்த முத்துசாமி, சேகர் பாபு, KKSSR, ரகுபதி, இப்படி ஏவா வேலு போன்ற அதிமுகவிலிருந்து வந்த அமைச்சர்கள்தான் இப்பொழுது திமுகவை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நபர்களால் தான் பெரியார் இயக்கம், பெரியார் தோன்றி ஈரோட்டு மண்ணிலே வீழ்த்தப்பட போகிறது. காமராஜரை திமுகவினுடைய விருதுநகர் சீனிவாசன் கல்லூரி மாணவன் எப்படி காமராஜருடைய அரசியல் வாழ்க்கையை அங்கு முடிவு கட்டினானோ அதே போன்ற ஒரு முடிவு நீங்கள் அரசியல் தெரிய அரிச்சுவடி கூட தெரியாத பெரியாரை பேசி பெரியார் மேடை ஏறிய seeman பெரியார் மண்ணிலே பெரியாரை பேசி பெரியாரை வீழ்த்திய ஒரு பெரிய புகழுக்கு சொந்தக்காரனாக மாறப்போகிறான். விருதுநகரில் எப்படி காமராஜை திமுகவுடைய கல்லூரி மாணவன் சீனிவாசன் திமுக உடைய ஆற்றலோடு காமராஜரை தோற்கடித்தானோ அதே போன்றுதான் பெரியாரை படித்து பெரியாரை பேசி பெரியாரோடு இருந்த காரணத்தினால பிரபாகரனை சந்தித்து பிரபாகரனுடைய கொடியை போட்டு பிரபாகரனை பேசி பிரபாகரனுடைய தோழர்களுடைய பணத்தில் இப்படி அத்துணை அடையாளங்களையும் பயன்படுத்தி கொண்டு ஈழ போராட்டத்திற்கு உறுதுணையாக இருந்து 40 ஆண்டு காலம் ஆயுத கடத்தல் வழக்கு, வெடிகுண்டு வழக்கு, உடை தயாரித்து கொடுத்தது, மருந்து கொடுத்தது, மாத்திரை கொடுத்தது, டீசல் பெட்ரோல் கடத்தி கொடுத்தது, இத்தனையும் பெரியார் தொண்டன் தான். பெரியார் தொண்டன் தான் சிறைக்கு போனான். 40 ஆண்டு கால போராட்டம் என்பது பின்தளத்திலே பெரியார் தொண்டனை மட்டுமே நம்பித்தான் நடந்தது ஈழ போராட்டம் 40 ஆண்டு காலம். மதுரை வேலுச்சாமியிலிருந்து கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, ஆறுசாமி, ரத்தனசாமி, இப்படி பல பேருடைய தியாகத்தால் வளர்ந்த இந்த விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய அத்தனை அறுவடைகளையும் seeman தான் செய்ய போகிறார். seeman தான் செய்து கொண்டிருக்கிறார். பல ஆயிரம் கோடி ரூபாய்களை மணல் கடத்தல்காரர்களிடம் தன்னுடைய தம்பி பீட்டரை அனுப்பி 25 லட்சம் 25 லட்சம், குறைந்தது 25 லட்சத்துக்கு குறைவாக வாங்குவதில்லை இந்த தம்பி பீட்டர், சீமானுடைய பீட்டர். இந்த பீட்டர் தான் இனியவள் ரஜினி என்கின்ற பெண்ணை விசாரித்தால் தெரியும். காயத்ரி என்ற பெண்ணை ஏமாற்றி பல லட்சம் 25 லட்சம் ரூபாயை வாங்கி அவருடைய சாவுக்கு காரணமானவன் இந்த சீமானன் தம்பி பீட்டர் தான். சாட்டை திருமங்கலம் வேட்பாளர் பண்டாரி மனைவி தூக்கு போட்டு இறந்ததுக்கு அவருடைய நிர்வாண படத்தை புகைப்படமாக வெளியிட்டதுக்கு காரணம். அதே போல்தான் பீட்டர் காயத்ரியினுடைய மரணத்திற்கு காரணமானவர். வழக்கு பதியவில்லை, காவல்துறை தெரியவில்லை.
இந்த இரண்டு விஷயங்களையும் ஒத்து பார்க்கிற பொழுது சீமானுடைய அரசியல் திமுக தெரிந்தே பார்த்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு உருட்டுக்கட்டையை கொடுத்து பெரியார் தொண்டர்களை தாக்கச் சொல்கிறதை திமுகவினுடைய காவல்துறை திமுகவுடைய உத்தரவின் பேரிலே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக திமுக தான் சீமானுடைய வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம், திமுக தலைவர்களுடைய தனி மனித பலவீனங்களை பொது வழியில் வைத்து விடுவான் என்று அஞ்சுகிறது திமுக. இதுதான் திமுகனுடைய பலவீனம், சைவனுடைய பலம். இந்த இரண்டும் தான் பெரியாரிய பிம்பத்தை உடைப்பதற்கு வழிகோலாக மாறுகிறது. இந்த பிம்பம் முழுக்க முழுக்க சீமானை சுற்றியே வருகிறது, பெரியாரை சுற்றியே வருகிறது. பெரியார் இயக்கத்தை, பெரியார் கொள்கைகளை, பெரியார் பிம்பங்களை இந்த சீமானால் ஒழிக்க முடியும், அழிக்க முடியும் என்பது ஒரு பரபரப்பாக இருக்கிறது. இவ்வளவு தைரியமான இந்த இளைஞன் சீமா பெரியார் பிம்பத்தை அடித்தொடித்து அழித்து கொண்டிருக்கிறார் என்று பாரதிய ஜனதா கட்சி பெருமிதம் கொள்கிறது. இந்த வேலையை செய்ய துணியாத யாருமே சீமானால் மட்டும்தான் முடியும் என்று அந்த வேலையை சீமானிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஈரோட்டு களத்தில் திமுக எதிர்ப்பு ஓட்டு, அதிமுகவுடைய திமுக எதிர்ப்பு ஓட்டு, ஒட்டுமொத்தமான திமுக எதிர்ப்பு 1% ஒரு பகுதி. அடுத்து திமுகவை சீமான் எதிர்ப்பதனால் அதிமுகவுடைய ஆதரவு இன்னொரு பகுதி. இரண்டு பகுதிகளும் சேர்ந்து சீமானுக்கு பெருவாரியான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமைந்து விடுகிறது. அப்படி அமைந்து விட்டால் பெரியார் பிம்பம் அங்கு அடித்து நொறுக்கப்படும், பெரியாருடைய அந்த இயக்கம் அழிக்கப்படும் என்றுதான் சீமான் கொக்கரிக்கிறார். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எம்ஜிஆர் பக்தர்களுக்கு இருக்கிறது. சீமானை அடையாளம் காண வேண்டிய நிலைமை திமுக தொண்டனுக்கு இல்லை, திக தொண்டனுக்கு இல்லை, எம்ஜிஆர் தொண்டனுக்கு இருக்கிறது. அதிமுகவுடைய வாக்கு 44,000 வாக்கு. இந்த 44,000 வாக்கில் 10,000மோ 20,000மோ சீமானுக்கு விழுந்து விட்டால் இது மிகப்பெரிய அபாயத்தை நோக்கி இட்டு செல்லும். திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு சீமானுக்கு விழுந்து விட்டால் அதுவும் அபாயத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போகும். ஆதலால் நான் எம்ஜிஆர் பக்தர்களை இரு கரம் கூப்பி வேண்டுகிறேன், தயவு செய்து அந்த வரலாற்று பிழையை செய்து விடாதீர்கள். எம்ஜிஆர் ஒரு உயர்ந்த மனிதன். எம்ஜிஆர் ஈழ போராட்டத்தினுடைய பிதா மகன். ஈழ போராட்டம் இன்னைக்கு தேசிய தலைவன் பிரபாகரன் அதிபராக மாறுவதற்கு எம்ஜிஆர் இருந்திருந்தால் இந்த நாடு தனி நாடாக மாறியிருக்கும்.
எம்ஜிஆர் மத்திய அரசாங்கத்தோடு பெரும் போராட்டம் நடத்தி அந்த இன அழிப்பை தடுத்திருப்பார். இது எம்ஜிஆரால் முடியும், எம்ஜிஆரால் முடிந்திருக்கும், கருணாநிதியால் முடிந்திருக்கும். ஆனால் கருணாநிதி முயற்சிக்கவில்லை. ஆக இப்போ பெரியார் பிம்பத்தை காப்பாற்றுகிற கடமை திமுக தொண்டனிடமில்லை, எம்ஜிஆர் பக்தனிடம் இருக்கிறது. இதுதான் காலத்தின் மிகப்பெரிய விசித்திரம். பெரியார் பிம்பத்தை காப்பாற்ற வேண்டிய திக தொண்டர்களும் திமுக தொண்டர்களும் அந்நியப்பட்டு நிற்கிறார்கள். ஆனால் பெரியார் பிம்பத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு வந்து சேர்ந்து இருக்கிறது தானாக. இந்த தேர்தலில் சீமானுக்கு எம்ஜிஆர் தொண்டர்கள் வாக்களித்தால், எம்ஜிஆர் பக்தர்கள் வாக்களித்தால் பெரியாருடைய பிம்பம் உடைபட்டு போகுமோ என்கின்ற ஒரு மிகப்பெரிய அச்சம் பெரியார் தொண்டர்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. இது எல்லாம் காலத்தின் கட்டாயமாக பார்க்கப்படுகிறது. ஈரோட்டில் இருக்கக்கூடிய 44,000 எம்ஜிஆர் தொண்டர்களுடைய வாக்கு ஒரு வாக்கு கூட seeman பக்கம் திரும்பிவிடக்கூடாது. ஆனால் பெரியாரை பற்றி தெரியாத எம்ஜிஆர் தொண்டர்கள் திமுகவை எதிர்க்கிறான் பேர்வழி என்று அவர்கள் புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போக்கு சிந்திக்க வேண்டிய போக்கு அல்ல. அழிக்கப்பட வேண்டியவன், ஒழிக்கப்பட வேண்டியவன் இந்த seeman என்ற சைமன் தான், பெரியார் பிம்பம் அல்ல. பெரியார் பிம்பம் என்பது தமிழ்நாட்டை தாண்டி ஒட்டுமொத்தமாக இந்தியாவை எதிர்பார்த்து காத்து கிடக்கிற பிம்பம். பார்ப்பன எதிர்ப்பு பிம்பம், சனாதன எதிர்ப்பு பிம்பம். இன்னும் சொல்ல போனால் சாதி ஒழிப்புக்காக தந்தை பெரியார் செய்ததை புத்தகத்திலே கொண்டு வந்திருந்தால் அது மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். திமுகவே அதை செய்யவில்லை, திகவே அதை செய்யவில்லை. அதனுடைய விளைவு பெரியார் அந்நியப்பட்டு கிடக்கிறார். பெரியார் இந்த சங்கி கூட்டத்திற்கு நீங்கள் வெகு தொலைவில் நிற்க முடியவில்லை. சங்கி கூட்டமே அழிக்க நினைக்கிற அளவுக்கு இந்த seeman என்ற சைம ஒரு பாலியல் குற்றவாளி பெரியார் பிம்பத்தை உடைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறார். எப்படி காமராஜருடைய பிம்பத்தை, காமராஜருடைய அரசியலை ஒரு கல்லூரி மாணவன் விருதுநகர் சீனிவாசன் அடித்து உடைத்தானோ அதே போன்றுதான் இந்த அரணையூரை சேர்ந்த சைமன் பெரியாருடைய பிம்பத்தை அடித்து உடைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறான். இது இந்த சீமானின் பின்னணி, bjp யின் பின்னணி. சீமானின் பின்னணி பெரியார் ஆண்டு காலமாக தமிழர்களுக்காக எதை எதிர்த்தாரோ அதே நடக்கப் போகிறது. ஆக எம்ஜிஆர் தொண்டர்களிடம்தான் பெரியாரை காப்பாற்றக்கூடிய சமூக கடமை வந்து நிற்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி பெரியார் என்கின்ற கட்டமைப்பை காப்பாற்றுவார்கள் எம்ஜிஆர் தொண்டர்கள். எம்ஜிஆரை பொறுத்தவரை ஒரு தனி மனித ஆளுமையாக வாழ்ந்து மறைந்து விட்டார். காமராஜருக்கு பிறகு, கக்கனுக்கு பிறகு, பெரியாருக்கு பிறகு எந்த விதமான சமூக சிந்தனையாளர்களும் மறுக்க முடியாத, மறுத்து பேச முடியாத ஒரு தலைவனாக எம்ஜிஆர் அவர்கள், எம்ஜிஆருடைய பிம்பமும் தான் இன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஈழ போராட்டத்திற்கு எம்ஜிஆர் செய்த உதவி என்பது காலத்தினுடைய கட்டாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல வரலாற்றுக்கு சொந்தக்காரன் எம்ஜிஆர் பக்தர்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் சீமானுக்கு வாக்களித்து விடக்கூடாது, seeman வெற்றி பெற்று விடக்கூடாது, பெரியாருடைய பெயர் அங்கு நிலைத்து நிற்க வேண்டும். பெரியார் பெயரை இந்த சங்கி seeman சங்கிகளோட ஆதரவோடு பெரியார் உடைய மண்ணிலே பெரியாரியம் வீழ்த்தப்படக்கூடாது. இதை பற்றி திமுக கவலைப்படவில்லை. திமுகவை சார்ந்த மிகப்பெரிய ஜவுளி முதலாளி சந்திரகுமார், பஸ் முதலாளி முத்துசாமி, இரண்டு பேரும் தான் அங்கு வேட்பாளர்கள், கதாநாயகர்கள். திமுகவுக்காக கொடி பிடித்த, கோஷம் போட்ட அத்தனை தொண்டர்களுக்கு மத்தியில் இப்பொழுது அந்த கட்சி ஒரு கார்ப்பரேட் இயக்கமாக மாறிவிட்டது. முத்துசாமி பஸ் கம்பெனி முதலாளி, ஜிவி பிரகாஷ் ஒரு பெரிய தொழிலதிபர். இப்படி இந்த மூன்று தொழிலதிபர்கள் தான் ஈரோட்டு அரசியலை தீர்மானிக்கிறார்கள். பஸ் கம்பெனி முதலாளி, ஜவுளி முதலாளி, ஒரு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் முதலாளி, இப்படி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இப்படி இவர்கள்தான் இந்த ஈரோட்டு அரசியலை தீர்மானிக்கிறார்கள். அவர்களுக்கு பெரியாரை பற்றி கவலை இல்லை, பெரியாருடைய மண்ணை பற்றி கவலை இல்லை. ஆனால் இவர்கள் உதயநிதிக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள். அந்த காரணத்தினால இவர்களால் வெற்றி பெற முடியும். திமுக எந்த வேட்பாளர் நிறுத்துகிறதோ அந்த வேட்பாளருக்கு இந்த மக்கள் வாக்களித்து விடுகிறார்கள். அதனால் பெரியாரை பற்றியோ ஈரோட்டை பற்றியோ எதை பற்றியோ அவர்களுக்கு 1% கூட கவலை இல்லை. இந்த நிலை ஆபத்தான போக்கு. இது இப்படி நீடித்து கொண்டிருந்தால் அடித்தளமான கட்டமைப்பே, திராவிட இயக்க கட்டமைப்பே உருக்குலைந்து போய்விடும். அதிமுக தொண்டனுக்கு திராவிட இயக்க வரலாறு தெரியாது, நீதி கட்சி வரலாறு தெரியாது, அது அவனுக்கு தேவையும் இல்லை. அவனுக்கு தெரிந்ததெல்லாம் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான். இப்பொழுது எடப்பாடியும் சேர்த்து கொண்டான். அவர்களுக்கு அது தேவையில்லை. ஆனால் திமுகவுக்கு அது தேவைப்படுகிறது. இந்த பெரியார் பிம்பம் அழிக்கப்பட்டால் திமுக அழிந்து போகும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.